நண்பர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த இயேசுவின் தாயான அன்னை மரியாள் மரித்துவிட்டாள் என்ற வாதத்தை பொய்யாக்க உலகெங்கிலும் உள்ள மூலை முடுக்கெல்லாம் சென்று கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட தன் அன்பர்களுக்கு தன்னை வெளிக்காட்டி அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் வழங்கிக் கொண்டே வருகிறாள். அந்த வகையில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் நம் தமிழகத்தில் வேளாங்கண்ணி என்னும் கிறிஸ்துவை அறியாத ஒரு கிராமத்திற்கு சென்று தன் அதிசயங்களாலும் அற்புதங்களாலும் அந்த வேளாங்கண்ணியை தென்னிந்திய கிறிஸ்தவ மக்களின் தலைநகராக மாற்றியுள்ளார். அதே போல இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மலையன்குளம் என்னும் கிராமத்தில் உள்ள விரும்பும் வரம் தரும் வியத்தகு வியாகுல அன்னை ஆலயத்தில் சமையல் செய்ய வந்த முருகன் என்னும் சகோதரர் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது அவரை தட்டி எழுப்பி அவர் கையில் ஒரு பிடி அரிசியை அள்ளி கொடுத்து தன்னை நாடி வருபவர்களுக்கெல்லாம் அன்னமிடச் சொல்லி அங்கிருந்து நடந்து சென்று அங்குள்ள வியாகுல மாதா சுரூபத்தில் மறைந்து போகிறார். அந்த புண்ணிய பூமிக்குத்தான் நாம் இன்று திருப்பயணமாக வந்துள்ளோம். குருவானவர் கூறிய அத்தனை சிறப்புகளையும் கொண்ட இந்த புண்ணிய பூமியில் இந்த காணொளி வழியாக முழுமையாக நாம் பயணிப்போம் வாங்க. மிகச்சிறிய கிராமமாக இருந்த இந்த மலையன்குளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டதுதான் இந்த வியத்தகு வியாகுல அன்னை திருத்தலம். இந்த ஆலயத்தின் முன்பக்கம் கிடந்த மணலில் படுத்திருந்த பொழுதுதான் திரு முருகன் அவர்கள் அன்னையை கண்டார்கள். இந்த இடத்தில்தான் உறங்கிக் கொண்டிருந்த திரு முருகன் என்பவரை அன்னை மரியாள் தட்டி எழுப்பி அவருடைய கையில் அரிசியை அள்ளி கொடுத்துள்ளார். அந்த காட்சியின் நினைவாக தற்போது சுரூபம் அமைக்கப்பட்டுள்ளது. நம் தேவதாய் அள்ளித்தந்த அரிசியை ஒரு நற்கருணை பேழையில் இங்கு வைத்துள்ளார்கள். இந்த அற்புத காட்சிக்கு திரு முருகன் இன்று வரை சான்று பகர்ந்து வருகிறார். அவருடைய சாட்சியம் இந்த வீடியோவின் கடைசியில் உள்ளது. அதையும் கண்டிப்பாக பாருங்க. நம்முடைய விசுவாச வாழ்வு இன்னும் ஆழமாகும். உறங்கிக் கொண்டிருந்த சகோதரரை தட்டி எழுப்பி கையில் அரிசியை தந்துவிட்டு இந்த வழியாக நடந்து சென்று இந்த ஆலய பீடத்தில் அமைந்துள்ள ஒரே மரத்தாலான வியாகுலமாதா சுரூபத்தில் அமர்ந்தவாறு மறைந்து போகிறாள் நம் தாய்.
இந்த திருத்தலத்தில் நாள்தோறும் காலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் காலை பத்து முப்பது மணிக்கு ஜெபமாலையும், பதினோரு மணிக்கு நற்கருணை ஆராதனையும், பனிரெண்டு மணிக்கு திருப்பலியும், அதனைத் தொடர்ந்து அசனமும் நடைபெறுகிறது. இந்த திருத்தலத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு அதிசயம் நடந்துள்ளது. இரண்டாயிரமாவது ஆண்டு வாக்கில் இந்த பகுதிகளில் வறட்சி தலைவிரித்து ஆடியது. இந்த திருத்தலத்திற்கு வரும் மக்கள் குடிக்க நீரின்றி மிகுந்த சிரமப்பட்டார்கள். இந்த பகுதியை சுற்றி பல இடங்களில் முன்னூறு அடி நானூறு அடிக்கு ஆழ்துளையிட்டும் ஒரு இடத்திலும் குடிப்பதற்கு நீர் வருவதாக இல்லை. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த ஆலயத்தின் பங்குத்தந்தை அன்னை மரியாளிடம் மனமுருகி ஜெபித்துவிட்டு உறங்கும் பொழுது அன்னை மரியாள் கனவில் தோன்றி தன் ஆலய பீடத்தின் வலது பக்கம் தோண்டச் சொன்னாள். குருவானவரும் மறுநாளே வேலையை ஆரம்பிக்க முப்பது அடிக்குள்ளாகவே தண்ணீர் பீரிட்டு எழுந்தது. இந்த புனித நீர் அன்னையின் பீடத்தின் வழியாக வழிந்து ஏழு வியாகுலங்களை தாங்கிய மாதாவின் இதய வடிவில் அமைக்கப்பட்ட தொட்டியில் சேகரிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. இன்றும் அந்த நீர் மக்களின் துயரத்தையும் பிணிகளையும் தீர்த்து இந்த ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு மாமருந்தாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. கொடிமரத்தில் இருந்த பொழுது இந்த அன்னையின் சுரூபத்தின் வழியாகத்தான் மரியாள் சிரித்த முகமாக காட்சியளித்தாள்.
இப்போ நாம் இந்த வியத்தகு வியாகுல மாதாவின் திருத்தல வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் போர்டுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த திருத்தல திருவிழா ஆண்டுதோறும் மே இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆராதனையும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவிழாவும் நடைபெறுகிறது. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு நாட்களும் ஆசிரமம் நடைபெறுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக திருவிழாவிற்கும் வாங்க. இந்த வியத்தகு வியாகுல மாதாவின் புதுமை கோவிலை பார்த்து முடித்து விட்டோம். இப்போ நாம் இந்த புதுமை கோவிலுக்கு நேர் எதிராக உள்ள மகிமை கோவிலாக மாற்றப்பட்டுள்ள மகிமை மண்டபத்திற்கு செல்ல போகிறோம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி மரியன்னை நேரடியாக வந்து அரிசியை அள்ளி கொடுத்து அன்னமிடச் சொன்ன அந்த அதிசயத்தை நினைவு கூர்ந்து அந்த அன்னைக்கு நன்றியாக ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை அர்ப்பண விழா இந்த ஆலயத்தில் கொண்டாடப்படுகிறது. அந்த அர்ப்பண விழாவில் தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பல மக்கள் கூடி வந்து அன்னைக்கு நன்றியாக அரிசியை காணிக்கையாக செலுத்தி மகிழ்கிறார்கள். அரிசியை காணிக்கையாக்கிய மக்களுக்கு இந்த ஆலய நிர்வாகமும் அன்னையின் நினைவாக மீண்டும் சிறிதளவு அரிசியை கொடுத்து மகிழ்விக்கிறார்கள். இந்த மலையன்குளம் வியாகுல மாதா திருத்தலம் திருநெல்வேலியிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலி நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மூன்றடைப்பு என்ற ஊரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. திருநெல்வேலியிலிருந்து தெய்வநாயகர் பேரி செல்லும் ராஜா என்ற முப்பத்தி ஒன்பது பி என்ற எண் கொண்ட தனியார் பேருந்தும் பதினொன்று சி என்ற எண் கொண்ட அரசு பேருந்தும் மலையன்குளம் வழியாக செல்கிறது.
இப்போ நாம் மகிமை கோவிலின் பின்பக்கம் உள்ள அசனம் வழங்கும் இடத்தையும் புதிதாக கட்டப்பட்டுள்ள அசன மண்டபத்தையும் பார்க்க போகிறோம். இந்த இடத்தில் வைத்துதான் தற்போது அசனம் வழங்கப்பட்டு வருகிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த திருத்தலத்திற்கு நேரடியாக வந்த அனுபவம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்னையின் காட்சி பெற்ற திரு முருகன் அவர்களின் சாட்சியுடன் இந்த வீடியோ முடிவடையும். அதனால் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இயேசுவை யாரென்றே தெரியாத திரு முருகன் என்னும் சகோதரருக்கு அரிசியை அள்ளி கொடுத்து ஆசீர்வதித்த நம் அன்னை அவளின் மடியில் வாழும் அவளது பிள்ளைகளை அரவணைக்காமல் விட்டு விடுவாளோ? விசுவாசத்துடன் ஜெபம் செய்து பொறுமையுடன் காத்திருக்கும் நொறுங்கிய இதயங்களை அரவணைத்து ஆசீர்வதிக்க வியாகுல அன்னை காத்து.
வந்திருக்கும் மக்கள் அனைவருக்கும், ஊர் மக்களுக்கும், பங்கு தந்தையர்களுக்கும், ஆயர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த ஊர் நான் படிக்கவில்லை, ஏதோ ஒரு பிழை இருந்தாலும் மன்னித்து விடுங்கள். நான் இந்த ஊருக்கு வரும் பொழுது எனக்கு இந்த ஊர் எங்கே என்று தெரியாது. இந்த ஊரை சேர்ந்த அண்ணன் இருதயராஜனன் அவர்கள்தான் இந்த ஊரில் ஒரு மலையங்குளத்து மாதரசி என்று ஒரு கோயில் இருக்கிறது, சமையல் பண்ணணும்னு என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் வந்து ஒரு பத்து வருட காலமாக சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமை சாயந்தர நேரம் வருவேன், சமையலை காய்கறியை நறுக்கி விட்டு படுப்பேன். சனிக்கிழமை காலையில் சமையல் முடிந்தவுடன் ஒன்றரை மணி பூசை முடிந்தவுடனே ஊருக்கு போவேன். இப்படியே ஒரு எட்டு வருட காலமாக வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு நேரங்களில் இந்த ஊரில் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் அப்போ இல்லை, பெரியவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பண கஷ்டம் ரொம்ப. அப்போ இப்போ ஹெட்மாஸ்டராக இருக்கிறவங்களும் திரு தனுஷ் ஐயா அவர்களும் இவங்கெல்லாம் என்ன பேசிட்டாங்க, முருகன் இந்த வாரத்தோடு சரி, சாப்பாடுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, பண கஷ்டமாக இருக்குது, அதனால் இந்த ஒரு வாரத்தோடு முடித்துவிட்டு அடுத்த வாரத்திலிருந்து அவங்கவுங்க ஊரில் இருந்து சாப்பாடு கொண்டு வரணும்னு சொல்லணும், பூசையில் பாதர்கிட்ட சொல்லணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதனால் ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பேசிட்டு போகும் பொழுது மணி பதினோரு மணி ஆகிவிட்டது. அதற்கப்புறம் நான் படுத்துட்டேன். திடீரென்னு இந்த ஊரை சேர்ந்த அண்ணன் ஒரு அண்ணன் என் பக்கத்தில் படுத்திருப்பாங்க. பதினொன்றரை மணி இருக்கு. என்னை ஒரு அம்மா வந்து தட்டி எழுப்புனாங்க. இங்கே யாருன்னு கேட்டேன். என்னைய தெரியலையா அப்படின்னாங்க. தெரியலையே எனக்கு அப்படின்னு நான் சொன்னேன். ஒன்றே எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னாங்க. நான் உங்களை இந்த ஊரில் எல்லாரும் எனக்கு தெரியும், உங்களை நான் பார்த்தது இல்லையம்மான்னு சொன்னேன். அப்போ அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் உன்னை பத்து வருஷமாக பார்க்குறேன், நைட்டில் எல்லோரும் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு. இல்லை, ரொம்ப பண கஷ்டமாக இருக்குது, இனிமேல் சாப்பாடு கிடையாது, அடுத்த வாரத்துலேருந்து பூசையில் சொல்லணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்கம்மான்னு. என்னை தேடி வரவங்க யாரும் பட்னியாக போகக்கூடாதுப்பா, ஆகையினால நான் அரிசி தாரேன், இதை நீ போட்டு. எனக்கு மன உருக்கமாக இருக்கு, இருந்தாலும் சொல்கிறேன், அள்ளி தாரப்பா, என்னை தேடி வரவங்க யாரும் பட்னியாக போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. தந்துட்டு, ஆனால் என் கையில் தந்தது ஒரு படி அரிசி. நான் படுத்த உடனே எனக்கு ரெண்டு கை இப்படி பதட்டம் கொடுத்துட்டு, பக்கத்தில் படுத்திருந்த அண்ணன், என்ன முருகா இப்படி ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் யாரோ ஒரு அம்மா வந்து அரிசி கொடுத்துட்டு போகிறாங்கண்ணே, யாருன்னு தெரியல. கேட்டால் எனக்கு இந்த ஊர் தான் சொல்கிறாங்க. என்ன எங்கே இருக்காங்கன்னாங்க. இந்தா இருக்காங்க பாருங்கன்னு. எனக்கு தெரியலையே அப்படின்னாங்க. கதவு ரெண்டும் பூட்டி தான் இருந்தது. உடனே அந்த பூட்டின கதவு திறந்தது. அந்த அம்மா போய் அப்படியே நின்ன உடனே அப்படியே உட்காந்துட்டாங்க. அந்த உடனே அந்த அவங்க கொடுத்தது ஒரு படி அரிசி, ஆனால் என் கையில் இருந்தது ஒரு கிலோ அரிசி. உடனே அடித்தாங்க. பங்குச்சாமி வந்தாங்க. ஊர் மக்களெல்லாம் கூடி அன்னையிலிருந்து இன்று வரை இந்த கோயில் என்றும் அன்னத்திற்கு குறைவில்லாத இடமாக மாறி மீண்டும் மீண்டும் இந்த மலையங்குளம் செழிப்பதற்காக என்றும் மனசார வாழ்த்தி என்னை இந்த ஊரினிலே புதுமையாக பேச வைத்திருக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் பங்கு தந்தையர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனதார நன்றியை தெரிவித்துக்கொண்டு வண்டி விடைபெறுகிறேன்.